Praise the Lord. உங்களுக்கான இன்றைய வசனம், கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாயிருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. நீங்க கூப்பிடும்போது உங்க மேல கர்த்தருடைய கண்கள் நோக்கமா இருக்கிறதா, உங்களை கர்த்தருடைய கண்கள் பார்த்துக்கிட்டே இருக்குதா. அதே மாதிரி நீங்க கூப்பிடும்போது அவருடைய செவி திறந்து இருக்குதா. நீங்க கூப்பிடும்போது உங்க வார்த்தைகள் அவருடைய காதுல கேட்கும்படியாய் அவருடைய செவிகள் திறந்து இருக்குதுன்னு சொல்லி நம்ம சங்கீதம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். அதே மாதிரி பதினேழாவது வசனத்துல பாருங்க, நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு, நீங்க கூப்பிடும்போது கர்த்தர் கேட்டு உங்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுவார். என்னென்ன கஷ்டங்கள், வியாதிகள், போராட்டங்கள், வேதனைகள், அது கடன் பாரங்கள், இல்லது தொழில் நஷ்டங்கள், பிசாசு பிடி போராட்டத்தினால இப்படிப்பட்ட என்ன உபத்திரத்துல நீங்க இருந்தாலும் வார்த்தை செவி திறந்திருக்கிறது நம்ம நீதிமான்களாய் வாழும்போது. அப்ப நீதிமான்கள் அப்படின்னா யாரு அப்படின்னு நம்ம பாத்துடலாமா? நீதிமான்கள் அப்படின்னா உண்மையாய் வாழ்றவங்க, பாவத்துக்கு விலகி பரிசுத்தமா வாழ்றவங்க. அதாவது பாவம் ஒரு நம்ம கைக்குள்ளே இருக்கதான் செய்யுது. நம்மளுடைய ஒரு செல்லை, நம்ம கையில இருக்கிற ஒரு செல்லைய எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இந்த செல்லுல நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. செல்லுனாலே நம்ம தீமை மட்டும்தான் இருக்குதுன்னு நினைக்கிறோம். அதுல நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. ஆனா நன்மையை நம்ம எடுத்துக்கொண்டோம்னா நம்ம நீதிமான்களா இருப்போம். தீமை எடுத்துக்கொண்டோம்னா நம்ம துன்மார்க்கரா இருப்போம். துன்மார்க்கருக்கு என்ன நேரிடும்னு பதினாறாவது வசனத்திலே இருக்கு. நம்ம இப்ப பார்த்தது பதினைந்து பதினேழு. ஆனா நடுவுல துன்மார்க்கருக்கு என்ன நேரிடும்னு அவர் எழுதியிருக்காரு. நம்ம நன்மையை தேர்ந்தெடுக்கும் போது என்ன என்கிட்ட ஒரு சில பெண்கள் சொன்னது நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன். அவங்க செல்ல பார்த்து என்ன பண்ணாங்கன்னா டெய்லரிங் கத்துருக்காங்க. இலவசமா டெய்லரிங்க கத்துக்கிட்டு அதை இப்போ மாடல் மாடலா அவங்க தச்சு வெளியே கொடுக்குறாங்க. அவங்க வெளியே போய் கிளாஸுக்கு காசு கட்டி பழகல, செல்லுல பார்த்து. அப்ப அவங்க டைமிங் அதுல அவங்க தொழிலை கத்துக்கிடுறாங்க. அதே மாதிரி ஒரு பெண் வந்து ஆரி ஒர்க் ஆரி ஒர்க்கு வந்து அந்த செல்லை பார்த்தே கத்துக்கிட்டு கடைகளுக்கெல்லாம் அவங்க என்ன செய்யறாங்கன்னா இந்த இத போட்டு கொடுக்குறாங்க. அதுல வருமானத்தை சம்பாதிக்கிறாங்க. டைமிங்க வேஸ்ட் பண்ணாதபடி அவங்க சுறுசுறுப்பா இருந்து அதை கத்துக்கிட்டு, அதுவும் இலவசமா வீட்டுல இருந்தே கத்துக்கிட்டு அதை வந்து என்ன பண்றாங்கன்னா இப்போ கடைகளுக்கும் அதை போட்டி கொடுக்குறாங்க அப்படின்னா அதுல வருமானத்தை அவங்க சம்பாதிக்கிறாங்க. இது மாத்திரம் இல்ல, இன்னும் நிறைய நம்ம செல்லுல நன்மைகள் இருக்கு. அதாவது இங்கிலீஷ் தெரியாதவங்க நம்ம தமிழ் இங்கிலீஷ் கத்துக்கிடலாம். மேக்ஸ் தெரியாதவங்களுக்கு மேக்ஸ் க சொல்லி கொடுக்குது. அது சில ஆப்புகளை ஏத்துனீங்கன்னா அதுவே எல்லாமே சொல்லி கொடுக்குது. இன்னும் என்ன என்ன நமக்கு தெரியாத நல்ல விஷயங்களை கத்துக்கிறதுக்கு செல் வந்து உபயோகமா இருக்குது. இப்ப சர்ச்சுக்கு போக முடியாதவங்க பிரசங்கத்தை நம்ம வீட்டுல இருந்தே கேட்க முடியுது செல்லுல. இயேசுப்பாவுடைய பாடல்களை நம்ம சும்மா இருக்கும்போது அதை கேட்டு மகிழ முடியுது. ஆனா நன்மையானது இந்த செல்குள்ள நம்ம உபயோகப்படுத்த முடியும். ஆனா தீமையும் இந்த செல்குள்ளதான் இருக்கு. தீமையான காரியத்தை லைட்டா நீங்க ஒரே ஒரு வீடியோ கிளிக் பண்ணாலே போதும், அதுக்கு கீழே வரிசையா தீமையான வீடியோஸ் தான் வரும். பார்த்ததுக்கு அப்புறம் உங்க உணர்வுகள் அதை பார்க்கணும்னு தான் தோணும். நீங்க அதை பார்க்கும்போது யார் கிரியை செய்யறான்னா, பொல்லாத வீடியோவை நீங்க பார்த்தா பொல்லாத ஆவிதான் கிரியை செய்யும். அதனால நம்ம அதை டச் பண்ணா டச்சே பண்ணாதபடி, நம்ம அதை பார்க்காதபடி நன்மையானதை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நன்மையில யார் இருக்கான்னா நம்மளுடைய தேவனாகிய கர்த்தர், அவர் கடவுள் அப்படி சொல்றீங்களே அவங்க. அப்போ நன்மையான விஷயத்தை நீங்க பார்க்கும்போது உங்க டைமிங் எதுவுமே வேஸ்ட் ஆகாதபடி சாதனை செய்யக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களை மாற்றுவார். இப்போ நீதிமான்கள் அப்படின்னா யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நீதிமான்களாகிய நீங்க கூப்பிடும்போது தேவன் உங்களை அவருடைய செவியை என்ன செஞ்சிருக்கிறாரு? திறந்து வச்சிருக்கிறார். எப்ப கூப்பிட்டாலும் அவர் அதை கேட்டு பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஓகேவா? நம்ம பதினைந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். அதாவது சங்கீதம் முப்பத்தி நாலு பதினைந்துல கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறதுன்னு பார்க்கிறோம். அதே மாதிரி அவங்க கூப்பிடும் போது அவருடைய செவி திறந்து இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். அதே மாதிரி பதினேழாவது வசனத்திலையும் நீதிமான்கள் கூப்பிடும் போது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவத்திலும் இருந்து நீங்களாக்கி விடுகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பதினேழாவது வசனத்திலையும் பார்க்கிறோம். அப்ப நம்ம எப்படிப்பட்டவங்களா வாழும்போது தேவன் நமக்கு உதவி செய்யறார் அப்படின்னு நம்ம இந்த வசனத்துல பார்த்திருக்கிறோம். அதே மாதிரி பதினாறு பாத்தீங்கன்னா தீமை செய்யறவங்களுக்கு என்ன காரியம் நடக்கணும் தேவன் அதுல எழுதி இருக்கிறார். நன்மையானதை மாத்திரம் செய்யுங்க, தேவன் உங்களுடைய எல்லா உபத்திரவத்திலும், உபத்திரவம் என்பது எல்லா பொல்லாப்புக்கும் உங்களை விலக்கி அவர் பாதுகாத்துக் கொள்வார். ஓகே, இது வரைக்கும் நான் பாவம் செஞ்சுட்டேனே, பாவமா வாழ்க்கை வாழ்ந்துட்டேனே, இது வரைக்கும் நான் துன்மார்க்கமா வாழ்ந்துட்டேனே, தேவையில்லாத வீடியோஸை நான் பார்த்துட்டேனே, அப்ப என்னுடைய சத்தத்தை தேவன் கேட்க மாட்டாரா? உங்களையும் தேவன் நேசிக்கிறார். எப்போ அப்படின்னா என்னைக்கு நீங்க அதை உணர்றீங்களோ, இது செஞ்சது பாவம், இதை விட்டுட்டு வெளியே வரணும் அப்படி நீங்க உணர்றீங்களோ, அன்னைக்கு தேவன் உங்களை உங்களுடைய வார்த்தையை கேட்பார். நீங்க கூப்பிடும்போது அவருடைய செவியை திறந்து வைத்து உங்களை எல்லா உபத்திரவங்களுக்கும் விலக்கி நீங்களாக்கி விடுவார். சகேயு அப்படிங்கிற ஒரு மனுஷனை பார்த்தீங்கன்னா, அவன் வந்து ஒரு பாவமான மனுஷனா இருந்தான். ஆனா தேவன் அவன் அன்னைக்கு ரட்சிப்புக்குள்ள வருவான், மனம் மாறுவான்னு கர்த்தருக்கு தெரிந்தது. அதனால அந்த மனுஷனை நோக்கி பார்த்து உன்னுடைய வீட்டுல நான் தங்குவேன்னு சொன்னார். ஆனா அன்றைய தினத்திலேயே சகேயு மனம் திருந்தினான், ரட்சிக்கப்பட்டான்னு சொல்லி நம்ம வேத வசனத்துல பார்க்கிறோம். அப்படி நீங்க உணர்வு அடைஞ்சீங்கன்னா உங்களை தேடி கர்த்தர் வருவார். அந்த நிமிஷமே உங்களை மாற்றி போடுவார். நீங்க இடம் கொடுக்கும் போது அவர் செயல்படுவார். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம எல்லாருமே தேவன் நம்மளுடைய வார்த்தையை கேட்டு நம்மளை எல்லாவற்றிலிருந்து நீக்கி விடுதலை தரணும் அப்படின்னா எப்படி நம்ம வாழணும்னு நம்ம இன்னைக்கு பார்த்தோம். Okay, God bless you.